திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று தொன்னூற்று எட்டு, கூடல் காண்டம், மாமனாக வந்து வழக்குரைத்த படலம் பகுதி இரண்டு. தனபதி சுஷீலை என்ற தம்பதிகளுக்கு புத்திர பேறு இல்லை. எனவே அவர்கள் வருந்தினார்கள் என்று பார்த்தோம். அப்பொழுது தனபதி என்ற அந்த வணிகனுக்கு ஒரு தங்கை இருந்தாள். அந்த தங்கைக்கு ஒரு பிள்ளை இருந்தான், ஆண் பிள்ளை இருந்தான். எனவே தனபதி சுஷீலை இருவருமே தனபதியின் தங்கை மகனான மருமகனை ஸ்வீகாரம் எடுத்துக்கொள்கின்றார்கள். தங்களது புத்திரராக ஸ்வீகாரம் எடுத்துக்கொண்டு மிக்க மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த சிறு பிள்ளைக்கு தேவையான ஆபரணங்கள், வஸ்திரங்கள், மேலும் தேவையான அனைத்தும் கொடுத்து நல்ல பொலிவோடு அந்த பிள்ளையை வளர்க்கத் தொடங்கினார்கள். அந்த பிள்ளையும் நாளுக்கு நாள் நன்றாக வளர்ந்து வருகின்றான். இப்படி சில காலம் இருந்து வரும் வேளையிலே தனபதி என்கின்ற அந்த வணிகனுக்கும் அவனுடைய தங்கைக்கும் சிறு சிறு மனஸ்தாபங்கள் வருகின்றது. பின்னர் சண்டைகள் வருகின்றன. சிறு சிறு பிரச்சனைகள் வந்து பின்பு பெரிய பிரச்சனையாக தனபதிக்கும் அவனது தங்கைக்கும் அந்த சண்டை வருகின்றது. ஒரு கட்டத்தில் தனபதியின் தங்கையானவள் தன் அண்ணனை நோக்கி, அண்ணா, உனக்கு வந்த இருமாப்பு என்ன? நீ புத்திரப்பேறு இல்லாத பாவி. ஒருவன் பரபோகத்தை இகபோகத்தை இரண்டையும் அடைய வேண்டும் என்றால் அதற்கு புத்திரன் மிகவும் அவசியம் வேண்டும் அல்லவா? எனவே என்னுடைய பெறுதற்கரிய நல்ல புத்திரனை உனக்கு தந்ததால் அல்லவா நீ இகபோகத்தையும் பரபோகத்தையும் அடையப் போகின்றாய் என்று அந்த தங்கையானவள் தனபதியின் மனம் வருந்தும்படி கடும் வார்த்தைகளை கூறிவிடுகின்றாள். அப்பொழுது தன் தங்கையின் அந்த சொற்களினால், கடும் சொற்களினால் வெட்கமடைந்தார், வருத்தமடைந்தார் தனபதி என்கின்ற அந்த வணிகர். எனவே அவர் முடிவு செய்கின்றார், இந்த பிறவியில்தான் நமக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை, அடுத்து வருகின்ற பிறவிகளிலாவது புத்திர பாக்கியம் அமைய வேண்டும், எனவே அதற்கு ஏற்ற தவம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கின்றார். முற்பிறவிகளிலே நான் தவம் செய்திருந்தாலும் கூட புத்திர பேற்றினை தருகின்ற தவத்தை செய்யவில்லை, அதனால்தான் இந்த பிறவியிலே இப்படி ஆகிவிட்டது என்று இனிமேல் வரும் பிறவிகளிலாவது புத்திரப்பேறு வேண்டும், எனவே அதற்குரிய தவம் புரிய வேண்டும் என்று முடிவெடுத்தார். தன்னுடைய அளவற்ற செல்வத்தையெல்லாம் தன் தங்கையின் மகனான தனது மருமகனுக்கே அனைத்தையும் தன்னுடைய செல்வத்தையெல்லாம் கொடுத்து விடுகின்றார். பின்னர் தனபதி தன்னுடைய மனைவி சுஷீலையோடு தவம் செய்ய வேண்டும் என்று புறப்பட்டு விடுகின்றார். என்றைக்கு தனது தந்தையின் பிள்ளையை ஸ்வீகாரம் பெற்றுக்கொண்டாரோ அன்றைக்கே தனபதியின் பெரும் செல்வமெல்லாம் அவருடைய அந்த தத்தெடுத்த பிள்ளைக்குத்தான் சென்று சேரும் என்று முடிவாகிவிட்டது. என்றாலும் இப்பொழுது இந்த செல்வத்தையெல்லாம் தன் மருமகனுக்கு கொடுத்தார் என்றால் அதனுடைய அர்த்தம் இப்பொழுது முறைப்படி தன்னுடைய செல்வங்கள் இவை இவை என்று அந்த விபரங்களையெல்லாம் சொல்லி முறைப்படி ஒப்படைத்துவிட்டு தவம் செய்வதற்காக தன்னுடைய மனைவியோடு புறப்பட்டு விடுகின்றார். இது ஒரு வகையில் வானப்பிரஸ்தம் என்ற ஒரு ஆசிரமத்தை தனபதியும் சுஷீலையும் மேற்கொண்டார்கள் என்று நாம் பொருள் கொள்ளலாம். இவர்கள் ஸ்வீகாரமாக எடுத்துக்கொண்ட அந்த பிள்ளை இன்னும் சிறுபிள்ளைதான். இருந்தாலும் தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இவை இவை என்று சொல்லிவிட்டு ஒப்படைத்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். தனபதியும் சுஷீலையும் சென்று விடவே அந்த சிறு பிள்ளைக்கும் அவனுடைய அம்மாவான தனபதியின் தங்கைக்கும் இந்த சொத்துக்கள் எல்லாம் சென்று சேர்கின்றன. இதை தனபதியின் ஞாதிகள் தெரிந்து கொண்டு பொய் வழக்கு பேசி அந்த பிள்ளையின் சொத்துக்கள், தனபதி கொடுத்த அந்த பிள்ளையின் சொத்துக்கள் அனைத்தையும் தனபதியின் ஞாதிகள் கவர்ந்து கொண்டார்கள். விளைநிலம், அடிமையாட்கள், ஆபரணங்கள், திரவியம், பசுக்கள், இன்னும் பல பொருட்கள் இவற்றையெல்லாம் தனபதியின் உறவினர்கள் கவர்ந்து கொண்டார்கள். எனவே சிறகு இழந்த பறவையைப் போல தனபதியின் தங்கையும் அவள் பிள்ளையும் தனபதியின் மருமகனுமான அந்த குழந்தையும் பெரிதும் வருந்தினார்கள். சிறகிழந்த பறவையைப் போல ஒரு பற்றுக்கோடும் இல்லாது வருந்தினார்கள். திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்பது பழமொழி. எனவே ஒரு பற்றுக்கோடும் இல்லாத, ஒரு ஆதரவும் இல்லாத தம்மை போன்றவர்களுக்கு ஒரே பற்றுக்கோடாக இருப்பவர் மதுராபுரியில் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர கடவுளே என்று உணர்கின்றார் தனபதியின் தங்கை. ஸ்ரீ சோமசுந்தர பெருமானே இனி அடைக்கலம் என்று நினைத்து மதுரையம்பதியில் திரு ஆலவாய் திருக்கோயிலில் இந்திர விமானத்தின் கீழே திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சொக்கநாத பெருமானின் உபய பாதங்களை பணிந்து முறையிடுகின்றாள் அந்த பெண். எம்பெருமானே, எவ்வுயிர்க்கும் அம்மையப்பராகிய தலைவர் தாங்களே. எனவே இந்த உயிர்களுள் ஒன்றாகிய எங்களுக்கும் தந்தையும் தாயும் என்று நீங்களே அல்லவா என்று கூறி வருந்தி தன்னுடைய குறைகளையெல்லாம் முறையிடுகின்றாள் அந்த பெண். பெருமானே, என்னுடைய அண்ணன் என் புத்திரனை தனக்கு புத்திரன் இன்மையால் எல்லோருக்கும் தெரியும்படி என் புத்திரனை அவன் புத்திரனாக ஸ்வீகாரம் செய்து கொண்டு அப்போதே அவருடைய செல்வங்கள் பொன் வீடு முதலிய எல்லாவற்றையும் கொடுத்து தவம் செய்வதற்காக சென்று விட்டார். பிறகு அவருடைய ஞாதிகள் பொய் வழக்கு பேசி வலிய வழக்கு பேசி இந்த பொருட்களையெல்லாம் கவர்ந்து கொண்டார்களே பெருமானே, ஐயனே, நானோ ஒருத்தி, துணையில்லாத எனக்கு இந்த பிள்ளையோ ஏகபுத்திரன், இப்புத்திரனும் சிறுவனாக இருக்கின்றான். எனவே உன்னையன்றி வேறு ஒரு ஆதரவும் அறியேன் பெருமானே. அன்புமிக்க அடியவர்கள் தெளிந்து உணரும் பெரிய கிருபா சமுத்திரமே, எவ்விடத்திலும் நீயே நிறைந்திருக்கின்றாய். இங்கு நிகழ்ந்ததை நீ அறியமாட்டாயோ என்று நிலத்திலே விழுந்து பணிந்து வணங்கி துதித்து முறையிடுகின்றாள். மாறுபட்ட கொடும் வழக்கை தீர்க்க வல்ல சிவபெருமான் அப்பெண்மேல் கிருபை கொண்டார். சிவபெருமான் திருவருளினார் அந்த பெண்ணுக்கு ஒரு சிறிய நித்திரை வந்து சேர்ந்தது. அவள் சிறிய தூக்கம் தூங்கினாள். அந்த நேரத்தில், அந்த ஸ்வப்ன காலத்தில் கங்கையை அணிந்த ஜடையுடைய சோமசுந்தர கடவுள் ஒரு அந்தணராக திருவுருவம் கொண்டு அந்த பெண்ணுக்குச் சொல்லி அருள்கின்றார். பெண்ணே, நீ விடிந்த பிறகு தனபதியின் ஞாதிகளை சந்தித்து அவர்களை நீதி சபைக்கு வரச் சொல். அரசனின் ஆணை என்கின்ற பெயரினால் அவர்களை சபைக்கு வரச் சொல்லி அந்த சபையிலே நீ இரு. அறிவில் முதிர்ந்த யாவரும் இசையும்படி நாமே வந்து அந்த கொடு வழக்கினை ஒழித்து உன் பொருளை வாங்கித் தருகின்றோம். நீ இப்பொழுது போவாய் என்று சிவபெருமான் அந்த பெண்ணுக்கு கனவிலே கூறி அருளினார். தனபதியின் தங்கை விழித்து எழுந்தாள், அதிசயம் கொண்டாள். யாரும் எல்லாருக்கு தெய்வமே துணை என்கின்ற அந்த சத்தியத்தை நான் இன்று அறிந்து கொண்டேனே என்று கரிய பெரிய கயல்கண்டையை வென்ற திருக்கண்களை உடைய மீனாட்சி தேவி நாயகராகிய சோமசுந்தர கடவுளை தொழுது வணங்கி தனது அழகிய புத்திரனோடு தன்னுடைய வீட்டிற்குச் சென்றாள். வீட்டிற்குச் சென்று தூங்கினாள். இரவு முடிந்து பொழுது விடிந்த பின் உடனே வெள்ளியம்பலத்தை உடைய பெருமானாரது திருக்கோயிலின் வாசலை அடைந்து அங்கே எம்பெருமானை தொழுது ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் கனவிலே உணர்த்திய வகையால் அவர் சொல்லியருளிய பிரகாரம் பொய் வழக்கு போட்டு வெற்றி பெற்று பொருட்களை கவர்ந்து கொண்ட தனபதியின் ஞாதிகளுடைய வீடுகளுக்குச் சென்றாள். அவர்களையெல்லாம் அழைத்து பின்னர் எல்லோரும் அறியும்படி கூறுகின்றாள் அந்த பெண். தனபதியின் ஞாதிகளே, கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் மனு தர்மமாகிய தர்ம வழியில் இல்லாமல் பொய் வழக்கு கொடும் வழக்கு போட்டு ஒன்றுமறியாத எங்களை நீங்கள் அந்த பொய் வழக்கிலே வெற்றி பெற்று எங்கள் பொருட்களையெல்லாம் கவர்ந்து கொண்டீர்கள். இன்றைக்கு மறுபடியும் சபைக்கு வாருங்கள். இந்த இடத்திலிருந்து நீங்கள் வேறு எங்கும் செல்லக்கூடாது. வேறு எங்கும் செல்வதற்காக ஒரு அடி கூட எடுத்து வைக்கக்கூடாது. வீட்டிலே நீங்கள் இன்று சமைக்கவும் கூடாது. பலரும் அறியும்படி அரசன் மேல் ஆணையிடுகின்றேன். நீங்கள் இன்றே இப்பொழுதே நியாயஸ்தானத்திற்கு வந்து நியாயாதிபதிகள் ஆராய்ந்து உரைக்கின்ற நல்ல தீர்ப்பை கேட்டு எங்களுக்கு சேர வேண்டிய பொருளை கொடுத்துவிட்டு பிறகு வேறு எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள் என்று எல்லோரும் அறியும்படி சொல்கின்றாள். இந்த ஞாதிகள் இருக்கின்றார்களே, அவர்கள் அந்த பெண்ணை திட்டுகின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன கோபம் என்றால், இந்த ஞாதிகளுக்கு தனபதிக்குத்தான் புதல்வன் இல்லை, குழந்தை இல்லை. எனவே நம்முடைய வகையிலே யாராவது நம்முடைய புத்திரர்களில் ஒருவரை நம் சொந்தத்தில் இருக்கின்ற ஒரு குழந்தையை ஸ்வீகாரம் எடுத்துக்கொள்ளாமல் இந்த தனபதி அவனுடைய தங்கையின் மகனை ஸ்வீகாரம் எடுத்துக்கொண்டானே என்று கோபம். அதனால் தனபதியின் செல்வமெல்லாம் அவர்களுக்கு, அந்த தனபதியின் தங்கைக்கு சென்று விட்டதே என்று கோபம். அதனால்தான் பொய் வழக்கு போட்டு அவர்களினுடைய சொத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஞாதிகள் முன்னே இந்த பெண் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் உணர்த்திய வகையிலே இவ்வாறு மறுபடியும் நியாயஸ்தானத்திற்கு, நீதிமன்றத்திற்கு அழைக்கின்றாள். எனவே இவர்கள் பதறினார்கள், கடும் வார்த்தைகளை பிரயோகம் செய்தார்கள், திட்டினார்கள், அந்த பெண்ணை பிடர் பிடித்து தள்ளிவிட்டார்கள், அந்த சிறு பிள்ளையையும் அந்த பெண்ணையும் அடித்தார்கள். இந்த ஞாதிகள் அரசனினுடைய ஆணைக்கும் அஞ்சாத கொடியவர்கள் என்றாலும் அந்த பெண் அவளுக்கு இப்பொழுது துணையிருப்பது எம்பெருமானின் திருவருள். எனவே அவர்கள் இவ்வாறு கொடுமைப்படுத்தினாலும் அந்த பெண் உடனே நியாயஸ்தானத்திற்கு செல்கின்றாள், நீதிமன்றத்திற்கு சென்றாள், தன்னுடைய குறையை முறையிட்டாள். நியாய பீடத்திலே இருப்பவர்கள் அவர்கள் மனு தர்மத்தை உணர்ந்த நியாயாதிபதிகள் இந்த பெண் சொல்வதையெல்லாம் கேட்டு உணர்ந்தார்கள். எனவே அந்த நியாய பீடத்திலே இருக்கின்ற நீதிபதிகள் உடனே தங்கள் பணியாளர்களை அனுப்பினார்கள். அனுப்பி தனபதியின் ஞாதிகள் அத்துணை பேரையும் இந்த நீதிமன்றத்திற்கு கொண்டு வாருங்கள், இழுத்து வாருங்கள் என்று உத்தரவிட்டார்கள். அந்த நியாயாதிபதிகளின் பணியாளர்களும் தனபதியின் உறவினர்களையெல்லாம் அழைத்து கொண்டு அந்த நியாயஸ்தலத்திற்கு அழைத்து கொண்டு வந்தார்கள். அந்த வேளையிலே ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் ஒரு திருவுருவம் கொண்டு வந்தார். எந்த திருவுருவம் என்றால், வானப்பிரஸ்த ஆசிரமம் மேற்கொண்டு தவம் செய்வதற்காக சென்றாரே தனபதி, அந்த தனபதியைப் போலவே திருவுருவம் கொண்டு அருளினார். அறக்கொடியாகிய உமாதேவியார் அவள் முப்பத்து இரண்டு அறங்களையும் காஞ்சிப்பதியிலே வளர்த்த எம்பெருமாட்டி. அந்த அறச்செல்வியின் கணவனார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். அவர் தர்மத்தையே நந்தியாக உடையவர். அப்படிப்பட்ட பெருமான் நியாயத்தை நிலைநிறுத்துவதற்காக அந்த தனபதியைப் போலவே திருவுருவம் கொண்டு நீதிமன்றத்திற்கு எழுந்தருளினார்.
தனபதியின் உருவத்தை கொண்ட எம்பெருமானார், அந்த தனபதி குபேரனைப் போன்ற பெரும் செல்வத்தை உடையவன். எனவே அந்த பெரும் செல்வன் ஆகிய செல்வந்தராகிய அந்த திருக்கோலத்திலேயே எம்பெருமானார் எழுந்தருளினார். அந்த செல்வந்தர் திருக்கோலத்தில் எழுந்தருளிய அந்த அழகை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் பாடி அருளுகின்றார். எம்பெருமானின் திருச்செவிகளிலே விலை மதிப்பிட முடியாத குண்டலங்கள் அவருடைய பிடரியிலே நல்ல கிரணத்தை பரப்பி நிற்கின்றன. ஒளி வீசும் வாகு வளையம் எம்பெருமானின் பெரிய மலை போன்ற தோளிலே வாகு வளையம் ஒளி வீசி விளங்குகின்றது. எம்பெருமானின் திருமார்பின் மேல் நிறம் தங்கிய முத்துக்கண்டிகை விளங்கி ஒளி வீசுகின்றது. எம்பெருமான் திருவிரல்களிலே அணிந்திருந்த மோதிரங்கள் அவை இசைப்பாடும் வண்டுகள் புற இதழில் நெருங்கி மொய்க்க செந்தாமரை சிறிது மலர்ந்ததைப் போல இரத்தினங்கள் இழைத்த மோதிரங்களை அணிந்த திருவிரல்கள் திகழ்கின்றன. இந்த திருக்கோலத்தோடு ஒப்பில்லாத கோபம் பரந்த கண்களை உடைய ரிஷபம் போல பெருமித நடையோடு நடந்து வருகின்றார், எழுந்தருளி வருகின்றார் எம்பெருமான். அவருடைய திருமுகத்திலே இருவிதமான உணர்ச்சிகள் வெளிப்படுகின்றன. முகம் சாம்பிய தாமரையைப் போல இருக்கின்ற பகை கொண்டு வந்த தம்முடைய ஞாதிகள், அந்த தனபதியின் ஞாதிகளை பார்க்கும்போது எம்பெருமானின் திருமுகத்திலே கொண்டெழுந்த வாட்டம், அதே நேரம் அன்றலர்ந்த தாமரை மலர் போன்று இருக்கின்ற தம்முடைய ஸ்வீகார புத்திரன் மேல் எழுந்த தண்ணிய கிருபா நோக்கம், அந்த கருணை, அந்த இரக்கம், இவ்வாறு இருபெரும் உணர்ச்சிகள் தோன்றுகின்ற திருமுகத்தை உடையவராய் அந்த நியாய சபைக்கு எம்பெருமானார் எழுந்தருளுகின்றார். தாம் எடுத்துக்கொண்ட அந்த திருவேடத்திற்கு ஏற்ப அந்த உணர்ச்சிகளை எம்பெருமான் காட்டுகின்றார் என்பது எண்ணி எண்ணி ரசிக்கத்தக்கது. ஏனென்றால் சலமிலன் சங்கரன் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதற்கேற்ப எம்பெருமான் வரும்போது அதற்கேற்ப திருக்கோலத்தையும் அந்த திருவேடத்திற்கு உரிய உணர்ச்சிகளையும் தம் திருமுகத்தில் காட்டுகின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். தம் ஸ்வீகார பிள்ளை வருந்தி வாடி வாட்டமுற்று இருப்பதை பார்த்து ஒரு தந்தை எவ்வாறு கோபப்படுவாரோ வேகப்படுவாரோ அதே போன்று எம்பெருமானும் அந்த திருக்கோலத்தை எடுத்துக்கொண்ட காரணத்தினால் ஒரு தந்தை கேட்பது போல முறையிடுவது போல கேட்கின்றார். தனபதியின் திருக்கோலத்திலே வந்த அந்த எம்பெருமான் அந்த நியாய சபையிலே முறையிடுகின்றார். இந்த நாட்டிலே அரசன் இல்லையோ? அறிவுமிக்க முதியவர்கள் இல்லையோ? இந்த நாட்டு அரசனின் செங்கோல் கொடுங்கோல் ஆகிவிட்டதோ? குற்றமில்லாத வேதங்கள் ஆகமங்கள் கூறுகின்ற தெய்வமும் இங்கு இல்லையோ? மக்களின் உயிருக்கு பெரும் பயனாயிருக்கின்ற தர்மதேவதையும் இந்த இடத்திலிருந்து ஒளிந்து போய்விட்டதோ, எவ்விடம் சென்று ஒளிந்து கொண்டதோ என்று புலம்பியபடியே நியாய பீட்டத்திற்கு எதிரே வந்து எழுந்தருளுகின்றார் எம்பெருமான் அந்த தனபதியின் திருவுருவத்திலே. தனபதி என்ற வணிகன் அங்கே வந்ததைக் கண்டு வஞ்சமுள்ள ஞாதிகள் வஞ்சனை பொருந்திய மனத்தை உடையவர்களாகி அதிசயமுற்றார்கள். இந்த வழக்கிலே வெல்ல வேண்டும் என்ற அந்த மன வலிமையை இழந்து விட்டார்கள். முன்பு கொடு வழக்கால் பொய் வழக்கால் தனபதியின் தங்கையை அந்த வழக்கிலே பொய் வழக்கிலே வென்று பொருட்களை கவர்ந்து கொண்டார்களே, இப்பொழுது தனபதி நேரே வந்துவிட்டானே என்று எண்ணி இது அரசனுக்குத் தெரிந்தால் என்ன தண்டனை கிடைக்குமோ என்று பயந்தார்கள், வெட்கப்பட்டார்கள். குடிகளை காப்பது அரசனுக்கு உள்ள கடன். ஆனால் இந்த தீய செயல் நிகழ்ந்து விட்டதே, எனவே குடிமக்களை காக்க வேண்டிய அரசன் இங்கு இல்லையோ என்று முதலிலே முறையிடுகின்றார். அப்படி அரசன் இந்த தீய செயலை தடுத்திருக்காவிட்டாலும் கூட ஒரு ஊரிலே முதியவர்கள், அறிவிலே நிறைந்தவர்கள், சான்றோர்கள், நல்லவர்கள் இருந்தால் இந்த பொய் வழக்கு நிகழ்ந்து பொருட்கள் பறிக்கப்பட்ட அந்த சமயம் அவர்கள் இதற்கு இடையே புகுந்து இந்த தீய செயல் நிகழாமல் தடுத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சான்றோர்களும் இங்கே இல்லையோ என்று கேட்கின்றார். அரசன் கொடுங்கோல் அரசன், எனவே அவனுடைய செங்கோல் கொடியதாகி விட்டதோ என்று கேட்கின்றார். அரசன் தன்னுடைய கடமையிலே நழுவிவிட்டாலும் அல்லது நீதி செய்ய மறந்து விட்டாலும் அரசனுக்கும் மேல் தெய்வம் என்று ஒன்று இருக்கின்றதே, அதுவும் நடுவு நிலைமை தவறிவிட்டதோ என்று கேட்கின்றார். நடக்கக்கூடாத இந்த தீய செயல்கள் நடந்துவிட்ட போதும் தர்மதேவதை பொறுத்து கொண்டு இருக்கின்றதே, எனவே அப்படிப்பட்ட தர்மதேவதை இங்கேதான் இருக்கின்றதா அல்லது வேறு எங்கேனும் சென்று ஒளிந்து கொண்டு விட்டதா என்று கேட்கின்றார் எம்பெருமான் அந்த தனபதியின் திருக்கோலத்திலே. தவறு செய்த ஞாதிகளை ஒறுக்க வந்த தெய்வம் தாமே என்பதால் அந்த ஞாதிகளின் காதிலே நன்கு ஏறும்படி முறையிட்டார் எம்பெருமான். எனவே தனபதியின் வருகையை நோக்கி வஞ்சமுள்ள ஞாதிகள் வருந்தினார்கள், பயந்தார்கள், அதிசயம் கொண்டார்கள், மன வலிமை இழந்தார்கள். தாங்கள் ஏற்கனவே போட்ட பொய் வழக்கு தற்பொழுது நிற்க முடியாதே என்று பயந்தார்கள். தங்களது களவு வெளிப்பட்டு விடுமே என்று பயந்தார்கள். அரசனுக்கு தெரிந்தால் தண்டனை கிடைக்குமே என்று அஞ்சினார்கள். அது தமது குடிக்கு பழியினை விளைவிக்குமே என்று வெட்கம் அடைந்தார்கள். அந்த சிறு பிள்ளையின் மாமனாக திருவுருவம் கொண்டு வந்த ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் தமது மருமகனையும் தமது தங்கையையும் தழுவினார். தமது திருக்கண்டத்தால் அழியாத சாமகீதத்தை பாடுவது போல் எம்பெருமான் வாய் திறந்து, ஐயோ நீங்கள் தரித்திரர்கள் ஆகிவிட்டீர்களோ என்று புலம்பி வருந்தி அழுதார் எம்பெருமான். அந்த தனபதியின் வேடத்திலே வந்த எம்பெருமான் மாதுலராகி வந்து ஓர் மருகனை தம் பின் வந்த தாதுலராத கோதை தன்னொடும் தழீஇ தம் கண்டமீது உலராத சாமவேதம் ஆர்ப்பவர் போல் வாய்விட்டு ஆதுலர் ஆனீர் அந்தோ ஐய என்று அழுது நைந்தார் என்பது ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்ற கல் மனதையும் கசிந்துருக வைக்கும் திருப்பாடல். தனபதியின் தங்கையும் ஸ்வீகார புத்திரனும் வணிகமூர்த்தியான தனபதியின் திருவடியை பணிந்து தங்களினுடைய கண்ணீரால் அபிஷேகம் செய்தார்கள். அவர் திருவடியிலே வீழ்ந்தார்கள். அவர்களை தமது நெடிய திருக்கரங்களால் எடுத்து தழுவினார் எம்பெருமான். சிங்க ஏறு போன்ற அந்த வணிகமூர்த்தியும் அவர்களை தமது கண்ணீராகிய பெரும் கடல் பெருக்கில் அழுத்தி அந்த ஸ்வீகார புத்திரனை பார்த்து மனம் வருந்துகின்றார். தன்னுடைய அந்த ஸ்வீகார புத்திரனை பார்க்கின்றார். பார்த்து சொல்கின்றார், அருமை மகனே, உன்னுடைய மார்பிலே பஞ்சாயுத ஆபரணத்தை காணவில்லையே, உன்னுடைய காலிலே சிலம்பு இருக்குமே அது அதை காணவில்லையே, உன்னுடைய தோளிலே அணிந்த வாகுவலயத்தை காண முடியவில்லையே, உன்னுடைய முகத்தில் தொங்கிய சுட்டியை காண முடியவில்லையே, காதிலே இருக்கின்ற குண்டலங்களை காண முடியவில்லையே. அப்பா, இப்படி வெற்றுடலையா நான் காண வேண்டும்? இந்த ஆபரணங்கள் எல்லாம் விலை அதிகமாக இருக்கும் பொருட்கள் என்று குழந்தைக்கு பூட்டிய இந்த சிறிய ஆபரணங்களையும் கொள்ளை கொண்டார்களோ அந்த பாவிகள் என்று மனம் இறங்குகின்றார். குழந்தைகளுக்கு மார்பிலே ஐம்படை என்கின்ற பஞ்சாயுத ஆபரணத்தை அணிவிப்பது ஒரு மரபு. விஷ்ணுவின் பஞ்சாயுதங்களின் வடிவமாகச் செய்யும் ஒரு வகை ஆபரணம். காக்கும் கடவுள் திருமால். எனவே பிள்ளை பருவத்தில் அப்பிள்ளையை காப்பதற்காக விஷ்ணுவின் சங்கு, சக்கர, கதை, கட்கம், கோதண்டம் என்னும் பஞ்சாயுத வடிவமாக செய்து ஒரு வகை ஆபரணத்தை அணிவிப்பார்கள். அதைத்தான் மார்பிலே பஞ்சாயுத ஆபரணத்தை காணவில்லையே என்று இங்கு வருவதை காண்கின்றோம். இப்படி சொல்லி புலம்பி எல்லோரும் கண்டவர்கள் யாவரும் கசிந்துறங்கும்படி மனம் இறங்கும்படி வாய் திறந்து அழுதார் அந்த வணிகமூர்த்திகள். அந்த தனபதி, தனபதியின் உருவத்திலே வந்த சோமசுந்தர பெருமான். அந்த தனபதியானவர் தன்னுடைய தங்கை கண்ணிலே இருந்த கண்ணீரை துடைத்தார். தன் ஸ்வீகார புத்திரனின் கண்ணிலே இருக்கின்ற கண்ணீரை துடைத்தார். தமது நெடிய திருக்கரத்தால் அவர்கள் முதுகை பரிவோடு தடவி, வருத்தப்படாதீர்கள் என் குழந்தைகளே, வேறு ஒன்றும் நினைக்காதீர்கள். வஞ்சிக்கும் கொடும் தொழிலை உடைய எனது உறவினர்கள் தொடுத்த வழக்கு தோற்றுவிடும், அதை பாருங்கள் என்று கூறினார். மேலும் அந்த வணிகர் தனபதி கூறுகின்றார், நான் தேடிய செல்வமெல்லாம் தர்ம வழியில் தேடிய செல்வம் அல்லவா? நான் என்ன என்னுடைய சிநேகிதர்களை வஞ்சித்து இந்த பொருளை சேர்த்தேனா? அல்லது என்னை நம்பி வந்தவர்களுக்கு மயக்கம் கலந்த உணவை ஊட்டி அவர்களிடம் இருக்கின்ற பொருட்களை திருடிக் கொண்டேனா?
அல்லது யாசித்தவர்களுக்கு சிறிதும் கொடுக்காமல் பேராசைப்பட்டு சேர்த்து வைத்த பொருளா? அல்லது வட்டியிலே வரம்பில்லாது பேசி வாங்கிய பொருளா? என்னுடைய செல்வமெல்லாம் தர்ம வழியில் நான் சம்பாதித்த செல்வம் அல்லவா என்றெல்லாம் கூறி அந்த தனபதியானவர் மதுரையம்பதியிலே எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தர கடவுளை நோக்கி தமது சிவந்த கரத்தை சிரமேல் குவித்து வேண்டுகின்றார். எம்பெருமானே, சொக்கநாத பெருமானே, எமது வணிக மரபை காப்பதற்காக எம் வணிக மரபிற்கு ஒரு ஆண் சிங்கம் போன்று மாணிக்கம் விற்ற பெருமான் நீங்கள் அல்லவா? எங்களது வழக்கையும் இந்த நியாய சபையில் உள்ள இந்த பெரியவர்களிடம் உணர்த்தி அதனை நல்ல முறையிலே தீர்த்து வைக்க வேண்டும் பெருமானே என்று புலம்பிக் கதறினார். அந்த தனபதி சோமசுந்தர பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற அந்த திசை நோக்கி வணங்கி முறையிட்டார். தனபதியின் திருவுருவிலே வந்த எம்பெருமானார் இவ்வாறு திருச்செயல் செய்து காட்டினார். வாய் திறந்து அழுத மொய் வேடமுடைய எம்பெருமானார் பின்னர் தமது உறவினர்களை பார்த்து கோபித்தார். அந்த சபையிலே இருப்பவர்களிடம் பகை, நட்பு, நொதுமல் என்று மூன்று திறத்தவர்களுக்கும் ஏற்ப நியாயமான முறையிலே ஆராய்ந்து கூறுவது நியாயாதிபதிகளின் லட்சணம். எனவே எம் வழக்கையும் எங்களுக்கு பகைவர்களாய் வந்த அவர்களது வழக்கையும் உள்ளபடியே ஆராய்ந்து தீர்ப்பு சொல்லுங்கள் என்று கூறினார் எம்பெருமான். நரைத்த கிளப்புலியை போன்ற தனபதி அவரது சொல்லை பெரியோர்கள் கேட்ட உடனேயே நடுங்கினார்கள். உடனே இருவர்களது வழக்கையும் கேட்டு விசாரித்தார்கள். ஏற்கனவே முன்னுள்ள வழக்கையும் அன்வதித்து இரண்டு தரப்பிலும் இருக்கின்ற குணம் குற்றங்களை பார்த்து சோதித்தார்கள். பின்னர் தனபதியின் உறவினர்கள் அந்த ஞாதிகளின் வழக்கு பொய் வழக்கு என்று ஒரு முடிவுக்கு வரும் வேளையிலே அந்த உறவினர்களெல்லாம் தங்கள் பக்கம் தோற்றுவிடுமே என்று அஞ்சினார்கள். எனவே அவர்கள் சொன்னார்கள், இந்த தனபதி என்று வந்திருக்கின்றாரே, இவர் உண்மையிலேயே தனபதி தானா என்று வந்தவர் மேலே சந்தேகம் எழுப்பினார்கள். வந்திருப்பவர் தனபதி தானா என்பதை முதலிலே உறுதி செய்து கொள்ளுங்கள் என்று பொய் வழக்கு போட்ட அந்த உறவினர்கள் சபையிலே தெரிவிக்கின்றார்கள். அப்போது யானையின் தோலை உரித்து போர்த்த அந்த ஸ்ரீ சோமசுந்தர பெருமானார், தனபதியின் திருவேடம் கொண்டு எழுந்தருளியிருக்கின்ற அந்த வணிகர் பெருமானார் தமது இரு திருக்கரங்களையும் கொட்டி நன்றாக சிரித்து நியாய சபையிலே உள்ளவர்கள் கேட்கும்படி தனபதியினுடைய குடிப்பெயர், அவருடைய பட்டம், அவருடைய காணி என்ற செல்வம் இவை எல்லாவற்றையும் கூறினார். பிதா, மாதா, மாமன், மாமி, உறவினர்கள், அவர்களை பெற்றவர்கள், புதல்வர்கள், சகோதரர்கள், மனைவியர்கள், சுற்றத்தார்கள் இவர்கள் எல்லோருடைய குணங்கள், தொழில்கள் முதலிய அடையாளங்களையெல்லாம் மிக நன்றாக முறைப்படி சிறிதும் தவறாமல் வணிகராக வந்த அந்த முதல்வர் முறையாக கூறியருளினார். இதனை கேட்ட அந்த சபையிலே இருக்கின்ற பெரியோர்கள் நீதிபதிகள் எல்லோரும் ஆராய்ந்து வந்திருப்பவர் தனபதி என்கின்ற வணிகர்தான் என்று உறுதி செய்தார்கள். எனவே இந்த ஞாதிகளின் வழக்கு பொய் வழக்கு என்று மிக வெளிப்படையாக தெரிந்துவிட்டது. இது அரசனுக்கு தெரிந்தால் பெரும் தண்டனை கிடைக்கும் என்று அஞ்சினார்கள் உறவினர்கள். உடனே உறவினர்கள் எல்லோரும், அந்த தனபதியின் ஞாதிகளாகிய உறவினர்கள் எல்லோரும் ஓடி ஒளிய ஆரம்பித்தார்கள். இதோ நான் வீட்டிற்கு போய்விட்டு இப்பொழுது வந்து விடுகின்றேன் என்று ஒரு சிலர் அந்த சபையை விட்டு ஓடினார்கள். இதோ குளத்திற்கு வரைக்கும் விரைவாக சென்றுவிட்டு வருகின்றேன் என்று சிலர் ஓடினார்கள். இப்படியே ஒவ்வொரு காரணம் சொல்லி அந்த பொய் வழக்கு போட்ட உறவினர்கள் எல்லோரும் ஓடிவிட்டார்கள். பெரும் காற்று வேகமாக வீசும்போது அதிலே அடித்துச் செல்லப்படும் சிதறி ஓடும் மேகக்கூட்டம் போல ஞாதிகள் ஒவ்வொருவராய் சிதைந்து ஒளிந்து சென்றார்கள். அந்த ஞாதிகள் ஒளிந்து போன ஞாதிகளெல்லாம் சென்றுவிட ஒளியாது நின்ற தர்மத்தை கூறும் அந்த நியாயஸ்தலத்திலே நீதிமன்றத்திலே இருப்பவர்கள் தனபதியாகிய இந்த வணிகர் இவர் முன்பு தன்னுடைய ஸ்வீகார புத்திரனுக்கு தந்த செல்வங்களெல்லாம் தனபதியின் ஞாதிகளாலே தவறான வழியிலே கவரப்பட்டு விட்ட பொருட்கள், அப்படிப்பட்ட பொருட்கள் எல்லாம் ஸ்வீகார புத்திரனுக்கே மீண்டும் உரியது என்று எஞ்சி நின்ற உறவினர்களிடம் சாசனம் எழுதி வாங்கினார்கள். வாங்கிய சாசனத்தை தனபதியிடம் கொடுத்தார்கள். தனபதியின் செல்வம் முழுவதும் மறுபடியும் ஸ்வீகார புத்திரனான தனபதியின் மருமகனுக்கே வந்து சேர்ந்தது. அந்த சமயத்தில் வணிகத் திருவுருவம் கொண்டு எழுந்தருளிய மனம் வாக்கிற்கு எட்டாத வாக் மனாதீத சோமசுந்தர பெருமான் தம்முடைய திருவுருவத்தை மறைத்து கொண்டு மதுரையம்பதி திருக்கோயிலிலே எழுந்தருளினார். இதுவரையும் தனபதியின் திருவேடத்திலே மறைந்து எழுந்தருளிய வணிகேசர் அவர் இந்த பெரிய மதுரையம்பதியில் எழுந்தருளிய சோமசுந்தர பெருமானே, அந்த சொக்கநாத பெருமானே என்று நியாய சபையிலே இருக்கின்ற நீதிபதிகளெல்லாம் தெரிந்து கொண்டார்கள். இதை உடனே கேள்விப்பட்ட சுந்தரேச பாதசேகர பாண்டியனார் வியப்புற்று விரைந்தோடி வந்தார். அந்த வணிகச் சிறுவனுக்கு அவன் மகிழ்ச்சியடையும்படி பல பரிசுகளை கொடுத்தார். எம்பெருமானே, அந்த ஸ்வீகார புத்திரனின் மாமனாக வந்து வழக்குரைத்தாரே என்று வியந்தார் பாண்டிய மன்னர். எம்பெருமானின் அந்த தனி பெரும் கருணைக்கு உருகி சோமசுந்தர கடவுளுடைய திருக்கோயிலை தங்கத்தால் புதுப்பித்தார் சுந்தரேசபாத சேகர பாண்டிய மன்னர். இவ்வாறு ஏதுமற்றவர்களாய் ஒரு ஆதரவும் பற்றுக்கோடும் இல்லாதவர்களாய் இருந்த தனபதி என்கின்ற வணிகரினுடைய தங்கைக்கும் தங்கையின் பிள்ளைக்கும் அருள் செய்தார் சோமசுந்தர பெருமான். மருமகனாகிய அந்த ஸ்வீகார பிள்ளைக்கு நியாயம் செய்ய வேண்டி மாமனாக எழுந்தருளி வழக்குரைத்த திருவிளையாடல் இது. மாமனாக வந்து வழக்குரைத்த படலம் அது இவ்வாறு நிறைவடைகின்றது. பஞ்சபூதங்களுக்கு இறைவராகி அவற்றின் உள்ளேயும் வெளியேயும் நிறைந்த சோமசுந்தர பெருமானின் மிக தீவிர அதிபக்தரான சுந்தரேச பாதசேகர பாண்டிய மன்னர் சிறிது காலம் நல்லாட்சி செலுத்தி பின்னர் இந்த பூ பாரத்தை தன்னுடைய மகனான வரகுண பாண்டியன் என்பவரது தோளிலே ஏற்றி தேவநாயகராகிய சிவபெருமானுடைய தாமரை மலர் போன்ற சிவந்த திருவடியின் நிழலின் கீழே கலந்தார் சுந்தரேச பாதசேகர பாண்டிய மன்னர். இவ்வாறு மாமனாக வந்து வழக்குரைத்த படலம் நிறைவடைகின்றது. முப்பத்தேழு திருப்பாடல்களில் மாமனாக வந்து வழக்குரைத்த திருவிளையாடலை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்கி அருளினார். இனி வரகுணனுக்குச் சிவலோகம் காட்டிய படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.